கட்சி உங்களை விலக்கி வைத்திருக்கிறதா அல்லது நீங்க விலகி இருக்கிறீங்களா?
கட்சி என்னை ஒதுக்கி வைக்கல, நான் கொஞ்சம் ஒதுங்கி இருக்கிறேன் மனசாரத்தின் காரணமா.
ஆ.
அது உங்களுக்கே தெரியும். ஒரு ஆடியோ
ம்.
காளியம்மாளினுடைய பதில்கள் என்னவோ அதுதான் என்னுடைய பதில்கள். அந்த ஆடியோ விஷயத்துல
இல்லையே. அவங்க நிறைய பதில்கள் சொன்னாங்க. அதோடு உங்களை ஒப்பிட்டு பார்க்க முடியாது. ஒப்பிட்டு பார்த்தா ரைட், அதை தான் நானும் சொல்றேன்.
ஆடியோ சம்பந்தமாக மட்டும்
அப்படி ஒப்பிட்டு பார்த்தா எப்படி வந்து இன்னைக்கு அக்கா காளியம்மாள் நாம் தமிழர் கட்சி விலகி இருக்கிறாங்களோ, விலகிட்டாங்களோ, அந்த மாதிரி நீங்க விலகி இருக்கணும், விலகிட்டு இருக்கணும். ஆனா அப்படி இல்லையே.
உண்மை, அது உண்மை.
அதனால தான் கேட்கிறேன்.
அதாவது காளியம்மாள் எப்படியோ எனக்கு அது என்னன்னு தெரியல. ஆனால் நான் வந்து கட்சியை வந்து உயிராக நேசிச்சேன். நான் காளியம்மாளை குறை சொல்லணுங்கிறதுக்கு இல்லை, அப்படி நீங்கள் எடுத்துக்கிறீங்கன்றக்காக தான் காளியம்மாளை பற்றி எடுத்துக்கிறேன்.
உங்க பதிலுக்கு நீங்களே பொறுப்பு. காளியம்மாள் எப்படியோ தெரியல, நான் கட்சி உயிரை நேசித்தேன்.
இந்த பத்தியா அதுக்கு தம்பி நீ இந்த ட்விஸ்ட் ஆக்கி விட்டுருவேன்னு தெரிஞ்சுதேன், எனக்கு தெரியாதுங்கன்ட்டு.
இல்ல இல்ல நான் இல்ல இல்ல நான் ஆக்கல, நீங்க சொல்லுங்க.
தமிழ் தேசியத்தை இன்னைக்கு வரக்கூடிய புதிய தலைமுறை மக்கள் மத்தியில, இளைஞர்கள் மத்தியில கொண்டு போய் சேர்க்கணும்னா அதுக்கு சரியான தளமாக இருக்கக்கூடியது நாம் தமிழர் கட்சி தான் அப்படிங்கிறது என்னுடைய நம்பிக்கை.
இல்ல இல்ல ரைட், நான் அது எல்லாமே ரைட்.
வேற ஒரு
நான் என்ன கேட்கிறேன்னா, நீங்க இந்த கட்சி உயிரை நேசிச்சீங்க, சீமானவர்கள் நேசிச்சீங்க, இது எல்லாமே ரைட். நம்ம நேசிக்கக்கூடிய ஒரு நபரோ நமக்கான கட்சியோ நம்மை தூற்றி வீசும் பொழுதோ, நம்மை வந்து பயன்படுத்தலை, இங்க நம்ம இருக்க தேவைன்னு தெரியும் பொழுதோ, அப்பவுமே நான் அங்கதான் இருப்பேன்னு சொல்றதுலாம் அது வந்து ஒரு செயல்பட முடியாத ஒரு விஷயம் தானே.
இல்ல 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 அப்படி இல்லை நான் சொல்ல வரேன். ஒரு நிமிஷம், ஒரு இல்லை இல்லை அது நீங்க சொல்ற சரிதான் பிரதாப். வேற கட்சிக்கு போக முடியாமலோ போக தெரியாமலோ இல்லை, நான் எப்போதும் சொல்றேன், போக முடியும்.
ம்.
வேற கட்சிக்கு போனாக்கா நம்ம வந்து ஜெயிக்க முடியாதுனோ இல்லை அந்த இடத்துல வந்து ஒரு ஸ்டேபிளா ஒரு என்ன சொல்ற நிலை நிற்க முடியும் அப்படிலாம் கிடையாது. எனக்குன்னு சொல்லிட்டு என்னுடைய அரசியலை நான் எனக்கு தகவமைச்சுக்கிறோம், தக்க வைக்கவும் எனக்கு தெரியும்.
இப்ப நீங்க எப்படி கட்சியில வந்து ஒரு முக்கியமான நபரோ, அது போல தமிழ்நாடு முழுக்க தெரிந்த ஒரு முகம், கள செயற்பாட்டை எல்லாமே அறியப்பட்டவங்க காளியம்மாள் அவர்கள். அவங்களையே அண்ணன் வந்து இன்னும் கூப்பிடல, கட்சியில இருந்து யாரும் ஆமா திரும்பி வந்துருமான்னு சொல்லிட்டு கூப்பிடல. ஆனா உங்களெல்லாம் கூப்பிடுறதா சொல்றது ஒரு பொய்யான விஷயமா சொல்லிட்டு பாக்குறவங்க பார்க்க மாட்டாங்களா? ம்.
நான் இந்த கட்சிக்கு உழைச்சது எல்லாமே எனக்கு ஒரு நம்பிக்கை.
ம்.
காளியம்மாளை கூப்பிடுறாங்க கூப்பிடலன்றது அவங்க சார்ந்த அரசியல். நான் அதில் தலையிடவும் முடியாது, சொல்லவும் முடியாது.
ம். ம்.
நான் சொல்வது நீங்க ஒப்பிட்டு பேசும்போதே kaliammal kaliammal பேசும்போது எனக்கும் காளியம்மாளுக்கும் கான்ட்ரவர்சியை ஏற்படுத்தி விட்டு போயிருவீங்க.
இல்ல
நான் அப்படி இல்லை prathap, நான் அப்படி சொல்லல.
இல்ல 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 அது நோக்கம் கிடையாதுல்ல.
ஒரு நிமிஷம். காளியம்மாவோட இல்ல உங்களுடைய நோக்கம் இல்லை, எல்லாத்துக்குமான சோர்ஸ் இருக்கு.
ஓகே சரி.
நான் நாளைக்கு நினைச்சாலும் இன்னொரு கட்சிக்கு போவேன், அதற்கான வாய்ப்பு இருக்கு. என்னை கூப்பிடுறாங்க, நான் இல்லைன்னா சொல்லல. அது
இலை உதிர் காலமா இது ஒரு கலை உதிர் காலம். போறவங்க போட்டோம், பிரச்சனையே கிடையாது. யாரையும் கூப்பிடுற மாதிரிலாம் கிடையாது. வந்தா வரட்டும், போனா போட்டுன்ற நிலையில அண்ணன் சொன்னார், நான் சொல்ல, அண்ணன் சொன்னாரு. அப்போ இப்படி இருந்து கட்சியில இருந்து போறவங்க அப்பா போயிட்டானுங்க விட்றா அப்பான்ற மனநிலையில அண்ணனும் கட்சி இருக்கிறாங்களான்றது எங்களுக்கு தெரியல. நீங்க சொல்லுங்க.
ஒரு கட்சியில, அதாவது அண்ணன் சொன்ன உதாரணத்துக்கே சொல்றேன், மரத்துல இலை உதிரலாம், கிளைகள் உதிராது.
ஆ. ம். ஆமா ஆமா.
நான் இலை அல்ல கிளை.
ஆடியோல பேசுனதுக்கு வந்து சரியான விளக்கத்தை அண்ணன் கொடுக்கல அப்படின்றப்போ அவர் உங்களை பொருட்படுத்தல, அப்படிதானே?
அது அப்படி கூட வச்சுக்கலாம். சீமானே என்னை பொறுப்படுத்தலையே கூட வச்சுக்கோங்க.
ம்.
அல்லது நான் போய் இப்படி யூடியூப் சேனல்களை பேசுறத கூட அவருக்கு ஒரு கோபமா இருந்திருக்கலாம். அவர் எதிர்பார்க்கிறத விட நான் என் கருத்தை சொல்றதை கூட அவருக்கு ஒரு கோபமா கூட இருந்திருக்கலாம். அல்லது வெற்றிக்குமரன் முதல் இருந்த வெற்றிக்குமரன் மாதிரி இன்னைக்கு பல வெற்றிக்குமரன்கள். நான் எங்க ஊர்லேயே கேள்வி கேட்டேன், ஒரு வெற்றிக்குமரன் போய் ரெண்டு வெற்றிக்குமரன் வரீங்களாடானே கேள்வி கேட்டேன். எங்க ஊர்ல ரெண்டு பேரு வெற்றிக்குமரன் கட்சியை விட்டு போனதுக்கு அப்புறம்
ஏன் அவர் பேரை பயன்படுத்துறீங்க?
என்னங்க நீங்க என்னுடைய பிரச்சனைகளை பத்தி பேசும்போது என்னோட பிரச்சனையோட ஆணி வேறே வெற்றிக்குமரன் தானங்க.
எனக்கு சத்தியமா தெரியாதுண்ணே, எனக்கு எங்களுக்கு தெரியாதுண்ணே.
உங்களுக்கு தெரியாது, எனக்கு தெரியும்ல. ஏன் பிரச்சனையை அனுபவிச்ச நானும் உங்களுக்கு எப்படி தெரியும்? நீங்க ஒரு நெறியாளர்.
தெரியாது தெரியாது.
என்னைய பத்தி படிக்கிறது என்பது வேறு, என்னைய பத்தி என்னைய மாதிரி நடிக்கிறதுங்கிறது வேறு, என்னைய மாதிரி வாழ்றதுங்கிறது வேறு.
இல்ல, நான் எனக்கு என்ன தெரியும்னா, இல்ல எனக்கு என்ன தெரியும்னா, இப்ப natham sivasankaran போராடினாரு, சிறைக்கு போனாரு. ஆனா நாம் தமிழர் கட்சி சார்ந்த யாரும் போய் பார்க்க கூட பார்க்கல, ஒரு குரல் கூட தெரியல, ஒரு கைவிடப்பட்ட நிலையில் natham sivasankaran இருந்தாருன்னா எனக்கு தெரியும். ஆனா வெற்றி குமரன் அவர்களுக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு?
அதுக்கு பின்புலத்துல நடந்த நாடகங்கள் எல்லாமே, நாடகத்தினுடைய இயக்குனர் யாருன்னா வெற்றிக்குமரன் என்ற ஒரு நபர்.
Nimmadhi Property Management, உங்கள் பழைய வீட்டை புதிய வீடாக மாற்றலாம் வாங்க.
voice of tamilnadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் நாம் தமிழர் கட்சியினுடைய மாநில கொள்கை பரப்பு செயலாளர் திரு natham sivasankaran அவர்கள். அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். இறைவன் நல்லா இருக்கேன்.
நாம் தமிழர் கட்சி இந்த முறையுமே தனித்து போட்டியிடுறதா அறிவிச்சிருக்காங்க. உங்களை நான் குறிப்பிடும் பொழுதே கொள்கை பரப்பு செயலாளர் தான் குறிப்பிட்டேன் நான். ஏன்னா கிட்டத்தட்ட தேர்தல் கிட்ட இல்லை, அதுதான் இது வரைக்கும் இருக்கு, நான் அதை மறுக்கல.
அதானே உண்மை.
நான் தேர்தலுமே கிட்டத்தட்ட நெருங்கிடுச்சு இல்லையா? ஒரு கொள்கை பரப்பு செயலாளர்னா இன்னத்துக்கு நிறைய நிறைய இடத்துக்கு போயிருக்கணும், பேசியிருக்கணும். குறைந்தபட்சம் இப்போ நீங்கள்லாம் வந்து களப்பணியாற்றும் நபர்கள், இந்த தொகுதியில natham sivasankaran போட்டியிட போகிறான்னு அறிவிச்சிருப்பாரு இப்போ அண்ணன். ஏன்னா ஒவ்வொருத்தரும் அறிவிக்க தொடங்கிட்டாங்க இல்லையா? கட்சி உங்களை விலக்கி வைத்திருக்கிறதா அல்லது நீங்க விலகி இருக்கிறீங்களா?
அதாவது நான் எந்தெந்த கேள்வி எந்த சேனலுக்கு போனாலும் இந்த கேள்வியிலே வருதுன்னு தான், ஏன்டா இந்த தடவை வந்து பேட்டியெல்லாம் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா தவிர்க்கவே ஆரம்பிச்சிட்டேன்.
ம்.
நிறையா கூப்பிட்ற இடங்கள்ல எல்லாம் இதை பேசுகிறாங்க அப்படின்றக்காக நிறையா தவிர்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன்.
ஆஹா. ஆ ஆ. ம்.
இருந்தாலும் ஒரு சிலர்கிட்ட சொல்லிட்டு தான் போகிறேன். இந்த மாதிரி நேத்தெல்லாம் போயிட்டு மின்னம்பலம்னு ஒரு சேனலில் போய் பேசினேன், அதை தவிர்க்கவே முடியலை.
ஓஹோ.
அப்படிதான் இருக்கே தவிர எல்லா சேனல்களையுமே அதைத்தான் கேள்வியெல்லாம் முன் வைக்கிறாங்க.
ஆ ஆ. ம்.
உண்மையிலே நான் அதை கடந்து போக விரும்புகிறேன் prathap.
இல்லை, நான் வந்து நான் கட்சிக்குள் நடந்த பிரச்சனையோ நான் எதையுமே பேச விரும்பல.
நீ இல்லை,
அதை குறித்து நான் பேசவே விரும்பல நான்.
கட்சியும் கட்சி என்னை ஒதுக்கி வைக்கல, நான் கொஞ்சம் ஒதுங்கி இருக்கிறேன் மனசாபத்தின் காரணமாக.
ஆ.
அது உங்களுக்கே தெரியும். ஒரு ஆடியோ பிரச்சனை, நீங்கள் ஏற்கனவே காளியம்மாளை நீங்கள் பேட்டி எடுத்திருக்கீங்க.
இல்லை, அந்த ஆடியோ எல்லாருமே கேட்டோம். ம்.
காளியம்மாளினுடைய பதில்கள் என்னவோ அதுதான் என்னுடைய பதில்கள். அந்த ஆடியோ விஷயத்துல
இல்லையே, அவங்க நிறைய பதில்கள் சொன்னாங்க, அதோடு உங்களை ஒப்பிட்டு பார்க்க முடியாது. ஒப்பிட்டு பார்த்தா ரைட், அதை தான் நானும் சொல்றேன்.
ஆடியோ சம்பந்தமாக மட்டும்
அப்படி ஒப்பிட்டு பார்த்தா எப்படி வந்து இன்னைக்கு அக்கா காளியம்மாள் நாம் தமிழர் கட்சி விலகி இருக்கிறாங்களோ, விலகிட்டாங்களோ, அந்த மாதிரி நீங்க விலகி இருக்கணும், விலகிட்டு இருக்கணும். ஆனா அப்படி இல்லையே, அதனால தான் கேட்கிறேன்.
உண்மை, அது உண்மை. அதாவது காளியம்மாள் எப்படியோ எனக்கு அது என்னன்னு தெரியல. ஆனால் நான் வந்து கட்சியை வந்து உயிராக நேசிச்சேன்.
நான் காளியம்மாளை குறை சொல்லணுங்கிறதுக்கு இல்லை, அப்படி நீங்க எடுத்துக்கிறீங்கன்றக்காக தான் காளியம்மாளை பத்தி எடுத்துக்கிறேன்.
உங்க பதிலுக்கு நீங்களே பொறுப்பு. ஏன்னா காளியம்மாள் எப்படியோ தெரியல, நான் கட்சி உயிரை நேசித்தேன்.
இந்த பத்தியா அதுக்கு தம்பி நீ இந்த ட்விஸ்ட் ஆக்கி விட்டுருவேன்னு தெரிஞ்சதே எனக்கு தெரியாதுங்கன்ட்டு.
இல்ல இல்ல நான் இல்ல இல்ல நான் ஆக்கல, நீங்க சொல்லுங்க.
காளியம்மாளினுடைய சூழ்நிலை என்னவோ அது காளியம்மாளுடைய பதில். அதுல அந்த ஆடியோ சம்பந்தமா இருக்கிறது மட்டும்தான் என்னுடைய இது.
ம்.
அவங்களுடைய பதில் என்பதுக்கும் நான் சொல்லக்கூடிய பதிலுக்கும் சம்மந்தம் இல்லை.
ஓகே.
ஏன்னா நான் ஒன்ன சொல்ல அப்ப காளியம்மாள் கட்சி உசுரா நேசிக்கலையா அப்படின்ற மாதிரி நான் சொல்ல வருவது, நான் கல்லூரியில் படிக்கிற காலகட்டத்தில இருந்து அதுல இருந்தேன், இன்னமும் இருக்கிறேன், உயிரா நேசிச்சு.
ம். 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 ம்.
அதனால என்னால வெளியில வர முடியல.
ம்.
இன்னொன்னு, நாம் தமிழர் கட்சி மாதிரி வேற எந்த கட்சி தேசிய தலைவரையும் புலிகளையும் மாவீரர்களையும் கொண்டாடக்கூடிய கட்சி, தன் தோளில் தலையில் தூக்கி சுமக்கக்கூடிய கட்சி எது?
ம்.
இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்துல தேசிய தலைவர் பிரபாகரனுக்கு பிறந்தநாள் வாழ்த்த ஒரு திறந்த வெளியில பதிவிட முடியல அவங்களால.
ம். ஆஹா! ஆ.
மாவீரர் தினத்துக்கு அஞ்சலி செலுத்துறோம்ன்றத முழுமையாக பதிவிட முடியல. மாவீரர் போற்றுதலும் அப்படின்னு போடுறாங்க.
சொல்ல முடியல. ஆமா, ஆமா.
அதான் என்ன சொல்றது, ஈழ விடுதலை போரில் உயிர் நீத்த மாவீரர்களுக்கு வீர வணக்கம் அப்படின்னு போடுறது கூட தயங்குறாங்கன்னா அந்த அளவிற்கு இந்தியாவினுடைய அரசியல் சூழல் தமிழர்களுக்கும் தமிழ் தேசியத்திற்கும் மாவீரர்களுக்கும்.
ம்.
நாங்க என்ன சொல்றோம், ஈழத்தமிழர்களுக்கு இங்க இது என்னுடைய தொப்புள் கொடி உறவு, இந்த தொப்புள் கொடி உறவினுடைய விடுதலை ஈழ விடுதலை என்பது என்னுடைய விடுதலை, அது என் மண்ணினுடைய விடுதலை, ஈழம் என்பது ஒட்டுமொத்த தமிழ் இனத்திற்குமான ஒரு நாடு அப்படின்னு பேசுவதற்கு ஒரு கட்சி தயாரா இல்லை. ஆகவே என்னால் நாம் தமிழரை விட்டு வெளியேற முடியல. என்னுடைய கொள்கை என்பது முழுமையாக தமிழ் தேசியம், தேசிய தலைவர் பிரபாகரன், புலிகள், ஈழம், இதுதான் எங்களுடைய தமிழ்நாட்டினுடைய அடிப்படை உரிமைகள், நதிநீர் பிரச்சனைகள், இங்க இருக்கக்கூடிய அடிப்படை சிக்கல்கள், இது எல்லாத்துக்குமான காரணம் தமிழ் இனத்தினுடைய விடுதலை இல்லாததான் இது எல்லாத்துக்கும் காரணம்.
ம். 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 ம்.
அப்ப தமிழ்நாட்டை தமிழர் ஒருத்தர் ஆளணும், தமிழ் தேசியத்தை கொண்டு செலுத்தணும், தமிழ் தேசியத்தை இன்னைக்கு வரக்கூடிய புதிய தலைமுறை மக்கள் மத்தியில, இளைஞர்கள் மத்தியில கொண்டு போய் சேர்க்கணும்னா அதுக்கு சரியான தளமாக இருக்கக்கூடியது நாம் தமிழர் கட்சி தான் அப்படிங்கிறது என்னுடைய நம்பிக்கை.
இல்ல, இல்ல ரைட்.
வேற ஒரு
நான் அது எல்லாமே ரைட். நான் என்ன கேட்கிறேன்னா, நீங்க இந்த கட்சி உயிரை நேசிச்சீங்க, சீமானவர்கள் நேசிச்சீங்க, இது எல்லாமே ரைட். நம்ம நேசிக்கக்கூடிய ஒரு நபரோ நமக்கான கட்சியோ நம்மை தூற்றி வீசும் பொழுதோ, நம்மை வந்து பயன்படுத்தலை, இங்க நம்ம இருக்க தேவைன்னு தெரியும் பொழுதோ, அப்பவுமே நான் அங்கதான் இருப்பேன்னு சொல்றதுலாம் அது வந்து ஒரு செயல்பட முடியாத ஒரு விஷயம் தானே.
இல்ல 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 அப்படி இல்லை நான் சொல்ல வரேன். ஒரு நிமிஷம், ஒரு இல்ல இல்ல அது நீங்க சொல்ற சரிதான் பிரதாப்.
ஆ.
நான் அந்த அளவுக்கு ஒண்ணு என்னை அவங்க தூக்கி போட்டு, அதாவது ஒரு ஆடியோ ரிலீஸ் ஆயிருச்சு, அந்த ஆடியோ சம்பந்தமா பேசினப்ப சீமான்ட்ட எனக்கு சரியான பதில் கிடைக்கல.
ஆ.
அந்த கோவத்தில் இவ்வளவு நாள் இருக்கிறோம்.
ம்.
ஆனாலும் அந்த கட்சியினுடைய மாநில பொறுப்பாளர்கள், மேல்மட்ட பொறுப்பாளர்கள் என்னை தொடர்பு கொண்டு பேசிக்கிட்டே தான் இருக்காங்க. நேற்று வரை பேசிக்கிட்டு தான் இருக்காங்க.
ஓகே.
நேற்று வரை என்னுடைய பேட்டியை பார்த்துட்டு கால் பண்ணி கொஞ்சம் பொறுமையா இருங்க, நாங்கள் சரி செஞ்சிருவோம், தேர்தலுக்கு முன்னாடியே சரி செஞ்சு மீண்டும் நீங்கள் உள்ளுக்குள்ள வந்து பழைய மாதிரி களப்பணி செய்யறதுக்கு நாங்கள் பொறுப்பு அப்படிங்கிற மாதிரி சில அண்ணன்கள் சில தம்பிகள் பேசுறாங்க. அதில் மாற்று கருத்து இல்லை.
ம்.
அந்த ஒன்று தான் என்னை இன்னும் இருக பற்றிக்கிட்டு இருக்கே தவிர, ஏதோ இந்த நான் வந்து மற்றும் ஒரு அரசியல் கட்சியில இருந்திருந்தா இந்த கட்சி இல்லாட்டி இன்னொரு கட்சி இன்னொரு கட்சின்னு போயிட்டே இருந்திருக்கலாம்.
ம். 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 ம்.
இது ஒரு மாற்று அரசியல் புரட்சி நின்று நிறைய கனவு கண்டுட்டோம்.
ம். ம். ம்.
இப்படியெல்லாம் நம்ம அதாவது நம்ம வெளிநாடுகளுக்கு போகையில அந்த நாட்டினுடைய சாலையை பார்த்துட்டு, அந்த சாலை வசதிகளை பார்த்துட்டு, இது மாதிரி நம்ம நாட்டிலே சாலை வசதிகள் இருக்காதா, அந்த நாட்டினுடைய அரசு மருத்துவமனைகள், அரசு கல்லூரிகள், அரசு பல்கலைக்கழகங்கள், அரசு பள்ளிகள், அதெல்லாம் பார்த்துட்டு இது மாதிரியான ஒரு கல்விக்கான ஒரு மருத்துவத்திற்கான ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், ஒரு உள்கட்டமைப்பு நம்ம நாட்டில் இருந்தால் எப்படி இருக்கும்?
ம்.
அப்போ நம்ம நாட்டில் ஏன் இல்லை? இன்னைக்கு நீங்கள் சாலைகள் முழுக்க போங்க, இன்னைக்கு Chennai யில் நம்ம இப்போ பேசிக்கிட்டு அந்த அலுவலகத்தை விட்டு இறங்கி போங்க, எத்தனை இடத்துல பாதாள சாக்கடை மூடிகள் திறந்து கிடக்கும், எத்தனை இடத்துல சாலை ஓரத்தில் இருக்கக்கூடிய மின்சாரம் சார்ந்த அந்த பெட்டிகள்லாம் துருப்பிடிச்சு போய் கிடக்கும், எந்த அளவிற்கு மேலே வந்து மின் வயர்கள்லாம் வெளியிலே கிடக்கும், பெரிய பெரிய கேபிள்ஸ் எல்லாம் வெளியிலே கிடக்கும்.
ஆமா, ஆமா. ம். ம்.
அப்ப நான் என்ன சொல்ல வரேன், ஏன் இந்த கட்டமைப்பு சரியா இல்லை, ஏன் இந்த உள்கட்டமைப்பு இருங்க ஒரு நிமிஷம், ஒரு prathap ஒரு நிமிஷம் சொல்லிக்கிறேன் prathap.
ம். இல்ல நீங்க சொல்றது இல்ல இல்ல. ஆ.
இந்த மாதிரியான உள்கட்டமைப்பு நாம பார்த்து பார்த்து இந்த மாதிரியான மோசமான உள்கட்டமைப்பு பார்த்துருக்கோம்.
ம்.
மேலை நாடுகள்ல வெளிநாடுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா சீரிய ஒரு உள்கட்டமைப்பு பார்க்குறோம். அது மாதிரி நம்ம மண்ணுல நம்ம நாட்டுல ஏன் ஒரு உள்கட்டமைப்பு வசதி இல்லை? அப்ப அதற்கான காரணம் தமிழ்நாட்டை தமிழன் ஆளவில்லை, தமிழ் மக்களுக்கு தேவையான ஒரு கட்டமைப்பு வசதிகளை செய்யவில்லை. மாறாக அவர்கள் ஒவ்வொரு ஆட்சியிலையும் எப்படி கொள்ளையடிப்பது, எப்படி சொத்து சேர்ப்பது, வெளிநாட்டில் அந்த சொத்தை எப்படி பதுக்குவதுன்றல அவங்க ஒரு குறியா இருந்தாங்கன்றதை நாம படிச்சிருக்கோம், பார்க்கிறோம். இதை மாற்றத்தை ஏற்படுத்தணும்னா நாம் தமிழர் கட்சியோட நிக்கிறோமே தவிர வேற கட்சிக்கு போக முடியாமலோ போக தெரியாமலோ இல்லை. நான் எப்பவும் சொல்றேன், போக முடியும், வேற கட்சிக்கு போனாக்கா நம்ம வந்து ஜெயிக்க முடியாதுனோ இல்லை அந்த இடத்துல வந்து ஒரு ஸ்டேபிளா ஒரு என்ன சொல்ற நிலை நிற்க முடியும் அப்படிலாம் கிடையாது.
ம்.
எனக்குன்னு சொல்லிட்டு என்னுடைய அரசியலை நான் எனக்கு தக அமைச்சுக்கிறோம், தக்க வைக்கவும் எனக்கு தெரியும், தெரியாத ஆளு நான் கிடையாது. ஆனால் என் இனத்திற்கான அரசியலுக்கு நான் நிற்க வேண்டிய இடம் நாம் தமிழர் கட்சி.
இல்ல நான்
எனக்கான அரசியல்னு பார்த்தா நான் திமுக, அதிமுக, மதிமுக எதுக்கு வேணாலும் போகலாம்.
ம்.
ஆனால் நான் என் இனத்திற்கான அரசியலை பேசக்கூடிய ஒரு கட்சியில் இருக்கணும். என்னை விட என்னுடைய அரசியல் எதிர்காலத்தை விட என் இனத்தினுடைய எதிர்காலம் பெருசுன்னு நிற்கிறேன். ஆகவே நாம் தமிழர் கட்சிக்காக காத்துக்கிட்டு இருக்கேன்.
இல்ல இப்போ காளியம்மாள் அவர்கள் விலகுனாங்க கட்சியை விட்டு. விலகிட்டு அவங்க ஸ்டில் இது வரைக்கும் எந்த கட்சியில சேரல. எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு புறம் வந்து அவங்க இங்க பேசுறாங்க அங்க பேசுறாங்கன்னு சொல்லிட்டு பல வெற்றி சொன்னாலுமே எதுவுமே உண்மைன்றது நமக்கு தெரியாது. பட் அப்படி நடக்கிறது யாராலும் ப்ரூஃப் பண்ணவும் முடியாது இல்லையா? ஆனா அவங்க ஸ்டில் இது வரைக்கும் என்ன இருக்காங்கன்னா, எந்த உங்களை போல அவங்களுக்கும் சில கொள்கை கோட்பாடுகள் இருக்கு. அந்த கொள்கை கோட்பாட்டிற்காக நிற்கிறேன்னு சொல்லிட்டு இன்னும் நின்றுட்டு இருக்காங்க. அரசியலை நான் பயணிப்பேன், அது 26லயே நான் பயணிப்பேன்னு தெளிவுபட சொல்லிட்டாங்க. அப்போ அவங்களுமே வந்து இப்போ ஒரு கட்டத்துல வந்து என்ன கேட்கிறோம்னா, இப்ப காளியம்மாள் அவர்கள் இப்ப நீங்க எப்படி கட்சியில வந்து ஒரு முக்கியமான நபரும், அது போல தமிழ்நாடு முழுக்க தெரிந்த ஒரு முகம், கல செயற்பாட்டோட எல்லாமே அறியப்பட்டவங்க காளியம்மாள் அவர்கள். அவங்களையே அண்ணன் வந்து இன்னும் கூப்பிடல, கட்சியில இருந்து யாரும் ஆமா திரும்பி வந்துருமான்னு சொல்லிட்டு கூப்பிடல. ஆனா உங்களெல்லாம் கூப்பிடுறதா சொல்றது ஒரு பொய்யான விஷயமா சொல்லிட்டு பாக்குறவங்க பார்க்க மாட்டாங்களா?
இல்லை, நான் பார்க்கறவங்களுக்காக நான் பேச முடியாதுல்ல.
ம்.
என்னுடைய அரசியல் என்னன்றதை தீர்மானிக்கிறது பார்வையாளர்கள் கிடையாது.
ம். ம்.
நான் எனக்கான அரசியலையும் என் இனத்திற்கான அரசியலையும் என் எதிர்கால அரசியலையும் தீர்மானிக்கிறது நான் தான்.
ம். ம்.
புரியுதுங்களா? நான் வந்து இந்த நபர் இப்படி நினைச்சிருவாரோ, இந்த நபர் இப்படி நினைச்சிருவாரோ, இந்த மாதிரி கமெண்ட் போடுறேன், போட்டுக்கிட்டே இருப்பான், திட்டுறவன் திட்டிகிட்டே இருப்பான்.
நான் கட்சிக்காரரை பத்தி பேசல, நான் ஏன் சொன்னேன் அப்படின்னா, ஏன்னா காளியம்மா அவர்களை பத்தி உங்க கட்சிக்காரர்களே பல பேர் வந்து அவதூறா எழுதுனாங்க, மோசமா எழுதுனாங்க, கூடவே அக்கா தங்கச்சின்னு பேசினவங்களே அவதூறா எழுதுனாங்க.
இங்க பாருங்க, ஒரே நிமிஷம்
அந்த நபரே அவ்வளவு விஷயங்களை தாங்கி கொண்டு இன்னும் வந்து எந்த கட்சியில போய் சேரல. அப்படிப்பட்ட நபரையே கூப்பிடலையே, உங்களை வந்து கூப்பிடுறாங்க பேசுறாங்கன்னு சொல்றதெல்லாம் எப்படி எடுபடும்னு சொல்லிட்டு நான் கேட்கிறேன்.
நான் சொல்லுவது என்னுடைய அனுபவம், நான் இந்த கட்சிக்கு உழைச்சது எல்லாமே எனக்கு ஒரு நம்பிக்கை.
ம். ம்.
காளியம்மாளை கூப்பிடுறாங்க கூப்பிடலன்றது அவங்க சார்ந்த அரசியல். நான் அதில் தலையிடவும் முடியாது, சொல்லவும் முடியாது.
ம். ம்.
நான் சொல்வது நீங்க ஒப்பிட்டு பேசும்போதே kaliammal kaliammal பேசும்போது எனக்கும் காளியம்மாளுக்கும் கான்ட்ரவர்சி ஏற்படுத்தி விட்டு போயிருவீங்க.
இல்ல
நான் அப்படி இல்ல prathap, நான் அப்படி சொல்லல.
இல்ல இல்ல இல்ல, அது நோக்கம் கிடையாதுல்ல.
ஒரு நிமிஷம். காளியம்மாவோட இல்ல உங்களுடைய நோக்கம் இல்ல, அப்படி ஒரு புரிதல் வந்து மக்கள் மத்தியில வந்துடும்.
ம் ம் ம்
நான் சொல்ல வருவது காளியம்மாளுக்கும் கட்சிக்கும் சீமானுக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை என்பது அது அவங்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனை, அது அவங்களுக்கு தான் தெரியும்.
சரி சரி.
அதுல நான் தலையிடவோ கருத்து சொல்ல விரும்பல. அதே நேரத்துல என்னுடைய உழைப்பு என்பது இருக்கு, எனக்கும் சீமானுக்குமான உறவு என்பது இருக்கு, நான் இந்த கட்சியில செய்த களப்பணின்னு ஒண்ணு இருக்கு.
ம் ம் ம்
சோ என்னுடைய இடத்தை நான் தக்க வச்சுக்கிறதோ தகவ வச்சுக்கிறதோ அது என்னுடைய கருத்தியில தான் இருக்கு. நான் காத்துக்கிட்டு இருக்கின்ற காரணம் வேற வழி இல்லாமலோ வேற இடத்துக்கு போக முடியாமலோ கிடையாது. எனக்கு எல்லாத்துக்குமான சோர்ஸ் இருக்கு.
ஓகே.
நான் நாளைக்கு நினைச்சா இன்னொரு கட்சிக்கு போவேன், அதற்கான வாய்ப்பு இருக்கு.
சரி.
என்னை கூப்பிடுறாங்க, நான் இல்லைன்னா சொல்லல. அது நான் மட்டுமல்ல, ஒரு கட்சியிலிருந்து எந்த ஒரு அரசியல் அது வெளியில வந்தாலும் மாற்று கட்சியினர் வந்து அவருடைய கொள்கை சார்ந்து அவருடைய தனித்திறன் என்னவோ அதை பொறுத்து அவரை அரவணைக்கத்தான் தயாரா இருப்பாங்க.
ஆமா ஆமா ஆமா.
அப்படி எனக்கு இல்லைன்னு சொல்ல என்கிட்ட பேசுறாங்க. நான் வந்து அப்புறம் அந்த இவங்க மாதிரி என்ன இந்த படத்துல வருவாங்க இல்ல, கரகாட்டக்காரன்ல வந்த மாதிரி அந்த ஊர்ல கூப்பிட்டாங்க இந்த ஊர் அப்படியெல்லாம் கிடையாது.
ம். யாரு யார் யார்? ம் ம்
எல்லா அரசியல் கட்சியில இருந்தும் வெளியில வரக்கூடிய நபர்களை மாற்று அரசியல் கட்சிக்காரங்க கூப்பிடுறது என்பது இயல்பான ஒண்ணு.
ஆமா.
அது மாதிரி கூப்பிட்டுட்டு தான் இருக்காங்க, அதுல மாற்றம் இல்லை. ஆனால் நான் ரொம்ப சரியா இருக்கிறேன். எனக்கான அரசியல் என்பது வேறு, என் இனத்துக்கான அரசியல் என்பது வேறு. எனக்கான அரசியலை நான் மாற்று கட்சியில போய் உருவாக்கிக்கிற முடியும், தக்க வச்சுக்கிற முடியும்.
ரைட். நான் இல்ல இல்ல நீங்க ஓகே இல்ல அதை நீங்க அதுதான் நீங்க சொல்லிட்டீங்க.
ஆனா எனக்கான இனத்துக்கான அரசியலை எனக்கு என் இனத்துக்கான அரசியலை இந்த இடத்துல மட்டும்தான் பேச முடியும் prathap.
நான் என்ன கேட்கறேன்னா, அண்ணன் ஒண்ணு சொன்னார் இல்லையா, இலை உதிர் காலமா இது ஒரு கலை உதிர் காலம், போறவங்க போட்டோம் பிரச்சனையே கிடையாது, யாரையும் கூப்பிடுற மாதிரிலாம் கிடையாது, வந்தா வரட்டும் போனா போட்டுன்ற நிலையில அண்ணன் சொன்னார். நான் சொல்ல, அண்ணன் சொன்னாரு. அப்போ இப்படி இருந்து கட்சியிலிருந்து போறவங்க அப்பா போயிட்டானுங்க விட்றா அப்பான்ற மனநிலையில அண்ணனும் கட்சி இருக்கிறாங்களான்றது எங்களுக்கு தெரியல. நீங்க சொல்லுங்க.
ஒரு கட்சியில, அதாவது அண்ணன் சொன்ன உதாரணத்துக்கே சொல்றேன், மரத்துல இலை உதிரலாம், கிளைகள் உதிராது.
ஆ ம் ஆமா ஆமா.
நான் இலை அல்ல கிளை. நான் உதிர்வதை அண்ணன் சீமானும் விரும்ப மாட்டார், நானும் விரும்ப மாட்டேன். என் இனத்தை உண்மையாக நேசிக்கக்கூடிய எந்த ஒரு நபரும் விரும்ப மாட்டார்கள். ஒரு மரம் நல்லா இருக்குன்னா இலை வேணா உதிரலாங்க, கிளை உதிர்றதுக்கான வாய்ப்பு இல்லை.
சரி, ரைட் ரைட் ரைட், நான் ஏற்கிறேன்.
சரித்திரம் அப்படி இல்லை, வரலாறு அப்படி இல்லை. நான் கிளையாக நாம் தமிழர் கட்சியினுடைய, நாம் தமிழர் கட்சி என்ற ஒரு மிகப்பெரிய ஆலமரத்தினுடைய கிளையாக நான் இருந்தவன் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
ஆ
என்னை சுத்தி இருந்தவங்களுக்கும் என் உழைப்பை பார்த்தவர்களுக்கும் இந்த காணொலியை பார்க்கிறவங்களுக்கும் அது தெரியும்.
ரைட். நான்
நான் நீங்க வெறுமன இலைன்ற அளவுல என்னை சுருக்கிற வேண்டாம். அவர் சொன்ன இலையுதிர் காலத்துக்குள்ள நான் இல்லை.
ம் ம் ம். ஆனா அவர் வந்து கூப்பிடணும் இல்லையா? சரி, கூப்பிட கூட வேணாம், நீங்களே சொன்னீங்க என்ன ஆடியோல பேசுனதுக்கு வந்து சரியான விளக்கத்தை அண்ணன் கொடுக்கல அப்படின்றப்போ அவர் உங்களை பொருட்படுத்தலை, அப்படிதானே?
அது அப்படி கூட வச்சுக்கலாம், தவறு இல்லை.
பட் நம்ம இல்லை, நீங்க இலை கிடையாது, நீங்க கிளை.
நான் இல்லை, நான் prathap, நான் தான் திரும்ப சொல்லிட்டேன். சீமான் அண்ணன் என்னை பொருட்படுத்தலையோட கூட வச்சுக்கோங்க.
ம்
அல்லது நான் போய் இப்படி யூடியூப் சேனல்களை பேசுறத கூட அவருக்கு ஒரு கோபமா இருந்திருக்கலாம். அவர் எதிர்பார்க்கிறத விட நான் என் கருத்தை சொல்றதை கூட அவருக்கு ஒரு கோபமா கூட இருந்திருக்கலாம். அல்லது வெற்றிக்குமரன் முதல் இருந்த வெற்றிக்குமரன் மாதிரி இன்னைக்கு பல வெற்றிக்குமரன்கள். நான் எங்க ஊர்லயே கேள்வி கேட்டேன், ஒரு வெற்றிக்குமரன் போய் ரெண்டு வெற்றிக்குமரன் வரீங்களாடான்னு கேள்வி கேட்டேன். எங்க ஊர்ல ரெண்டு பேரு வெற்றிக்குமரன் கட்சியை விட்டு போனதுக்கு அப்புறம்
ஏன் அவர் பேரை பயன்படுத்துறீங்க?
என்னங்க நீங்க என்னுடைய பிரச்சனைகளை பத்தி பேசும்போது என்னோட பிரச்சனையோட ஆணி வேறே வெற்றிக்குமரன் தானங்க.
எங்களுக்கு சத்தியமா தெரியாதுண்ணே, எங்களுக்கு தெரியாதுண்ணே.
அவருக்கு உங்களுக்கு தெரியாது, எனக்கு தெரியும்ல. ஏன் பிரச்சனையை அனுபவிச்ச நானும் உங்களுக்கு எப்படி தெரியும்? நீங்க ஒரு நெறியாளர்.
தெரியாது தெரியாது தெரியாது.
என்னைய பத்தி படிக்கிறது என்பது வேறு, என்னைய பத்தி என்னைய மாதிரி நடிக்கிறதுங்கிறது வேறு, என்னைய மாதிரி வாழ்றதுங்கிறது வேறு.
இல்ல நான் எனக்கு என்ன தெரியும்னா, இல்ல எனக்கு என்ன தெரியும்னா, இப்ப natham sivasankaran போராடினாரு, சிறைக்கு போனாரு. ஆனா நாம் தமிழர் கட்சி சார்ந்த யாரும் போய் பார்க்க கூட பார்க்கல, ஒரு குரல் கூட தெரியல, ஒரு கைவிடப்பட்ட நிலையில் natham sivasankaran இருந்தாருன்னா எனக்கு தெரியும். ஆனா வெற்றி குமரன் அவர்களுக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு?
அதுக்கு பின்புலத்துல நடந்த நாடகங்கள் எல்லாமே நாடகத்தினுடைய இயக்குனர் யாருன்னா வெற்றிக்குமரன் என்ற ஒரு நபர்.
வெற்றிக்குமரன் செய்யக்கூடிய தவறுகள் எல்லாத்தையும் நான் வெளிச்சத்துக்கு கொண்டு வந்தேன். அவர் எப்படி அரசு நிலங்கள் அபகரிக்கிறாரு,
அன்னைக்கு அண்ணங்கூட ரொம்ப க்ளோஸா இருந்தார் அவர் உங்களை விட.
என்னை விடன்றதை விட வெற்றிக்குமரன் என்ற ஒரு நபர் சீமானியுடைய மறு உருவம், அந்த அளவிற்கு நெருக்கம் எல்லா விடயங்களையும்.
ஓ, அவ்வளோ பவர்ஃபுல்லான பர்சன்.
மதுரை, திண்டுக்கல், தேனி, சிவகங்கை, விருதுநகர் அப்படி ஒரு 5 மாவட்டத்தில் அவர் வச்சதான் சட்டம்.
ஓஹோ
கட்சியில சேர்க்கறது, கட்சியை விட்டு நீக்கிறது, மாற்று கட்சிக்காரங்கள்ட்ட அதுன்றது, என்ன போராட்டம் நடந்தது, எதுக்கு எதிராக போராட்டம் நடத்தினா, போராட்டத்தை வாபஸ் வாங்குற காரணம் என்ன, எதுவுமே அவருடைய வருமானத்துக்காக அந்த கட்சியில 5 மாவட்டத்தை அவர் பயன்படுத்திக்கிட்டார்.
ஓஹோ.
அவருக்கு பணம் வருதுன்னா ஒரு இல்லீகல் பிசினஸை கூட அவர் ஆதரிப்பார். அவருக்கு பணம் வரலைனாக்க மிரட்டல், அதாவது என்ன சொல்ற, அவர் செய்தது பூரா மிரட்டல் அரசியல், பிளாக்மெயில் அரசியல் தான் பண்ணாரு.
நாம் தமிழ் கட்சியில இருந்தா இல்ல, நாம் தமிழ் கட்சியில இருந்தா பணம் சம்பாதிக்க முடியுமா?
ஒரு வெற்றிக்குமரன் மாதிரி ஒரு சிலர் அதை சம்பாத்தியத்தை சம்பாரிச்சு காட்டியிருக்காங்க, வாழ்ந்திருக்காங்க, அனுபவிச்சிருக்காங்க.
எனக்கு தெரியல.
அதனால வந்து அவர் கட்சிக்காக ஆரம்பத்தில் இழந்தது ஒரு பக்கம்னாலும் கடைசி காலகட்டங்களில் அவர் நல்லா வந்து வெல் செட்டில்டு. அது ஒரு பக்கம், அதுல நம்ம அதை போனா போயிட்டே இருக்கோம்.
ஓஹோ, ரைட் ரைட்.
அதாவது அவர் வெற்றிக்குமரனுக்கான டாபிக் எடுத்தோம்னா குறைந்தபட்சம் நம்ம 50 நாள்னாச்சும் பேசலாம். அந்த அளவிற்கு வெற்றிக்குமரன் எப்படியெல்லாம் கட்சியை சீரழித்தார், கட்சியில எப்படியெல்லாம் சம்பாதிச்சார், சம்பாதிக்கிறதுக்கு எப்படியெல்லாம் திட்டமிடல் பண்ணுவார், சீமானனை எப்படியெல்லாம் ஏமாத்துவார், சீமானன் முன்னாடி எப்படியெல்லாம் மற்ற நல்லவர்களை களப்பணியாளர்களை குற்றம் சுமத்துவார், அதை எப்படி நிரூபிக்க முயற்படுவார் அப்படிங்கிறது எல்லாமே தெரியும். அதை பேசணும், பேசிட்டே இருக்கணும், அதை வேண்டாம், நம்ம பிரச்சனையை மட்டும் பேசுவோம்.
அது வேண்டாம் வேண்டாம். ஆ ம்.
நாம் தமிழர் கட்சி என்பது இந்த இனத்திற்கான கட்சி. ஆகவே இனத்திற்காகத்தான் நான் நிற்கிறேனே தவிர சீமானன் இன்னும் என்னை கூப்பிடல என்ற வருத்தம் இருக்கு. அதில் மாற்றுக்கிறதுல அதை சரி செய்யறதுக்கு உள்கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய மாநில பொறுப்பாளர்களே முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
பட் அவங்களுமே
சரியாகிவிடும் விரைவாக. 2026 தேர்தலில் என்னால் முடிஞ்ச களப்பணிகளை நான் நாம் தமிழர் கட்சிக்கு செய்வேன் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
ஸோ அது வரைக்கும் எந்த கட்சிக்கும் போக மாட்டீங்கன்றதை நீங்களே உறுதிப்படியா சொல்றீங்க.
ஏங்க
இல்ல, நான் அதை தெளிவுபடுத்திக்கிறேனே, அது என்ன இருக்கு.
கட்சிக்கு வேலை செய்யறதுக்கான நான் தயார் நிலையில நான் இன்னைக்கு கட்சியோட கொள்கை பரப்பு செயலாளராக உட்கார்ந்து இன்னும் இங்க பாருங்க, இப்பவும் நான் மீடியாவில் கட்சிக்கு ஆதரவாக பேசிட்டு தான் இருக்கேன்.
இப்போ நீங்க சொன்னீங்க இல்லையா? ம் ம் ம்.
இன்னைக்கு மாலை கூட ஒரு டிவி சேனல்ல கேட்டிருக்காங்க, பேசுறதுக்கு இன்னும் வாய்ப்பு உறுதியாச்சுன்னா பேசுறதுக்கு போவேன். இப்படி தொடர்ச்சியாக களப்பணி செய்துட்டே இருக்கேன்.
சரி,
அது களத்துல போய் செய்யாம இணையதளங்கள் மூலமாக இப்ப செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
இப்போ நீங்க சொன்னீங்க இல்லையா, இந்த தமிழுக்காகவும் தமிழ் இனத்திற்காகவும் வந்து நாம் தமிழ் போல வேற எந்த கட்சியும் இல்லை நீங்க குறிப்பிட்டிருக்கீங்க இல்லையா? இப்போ நீங்க குறிப்பிட்ட திரு வெற்றிக்குமரன் உட்பட பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் வேல்முருகன் அவருடைய தலைமையேற்று கட்சியில் இணைஞ்சிருக்காங்க. கிட்டத்தட்ட அவங்களுமே தமிழுக்காக தமிழ் இனத்திற்காக மேதகு அவர்களை வந்து உயர்த்தி பிடிப்பது, புலிகளுக்காக பேசுவதுன்னு சொல்லிட்டு பல விஷயங்களை வந்து பேசக்கூடியவங்க தான். அவங்க வந்து இன்னைக்கு திமுக கூட இருக்காங்கன்ற ஒரே ஒரு காரணத்தை தவிர நீங்க அந்த கட்சியை வந்து குறைச்சு பேச முடியுமா வேற எதெல்லாம்?
அப்படியெல்லாம் பேச முடியாது.
ஆ ம் ம்
நான் எனக்கு அண்ணன் வேல்முருகனை எனக்கு நல்லா தெரியும். ஒரு உயரிய பண்பாளர், விடுதலை புலிகளுக்காகவும், அதாவது புலிகளுக்காகவும் தேசிய தலைவருக்காகவும் மாவீரர்களுக்காகவும் உயிரை கூட கொடுக்குற அளவுக்கு ஒரு உணர்வாளர், தமிழ் உணர்வாளர்.
ஆ
அதில் எந்த வகையான மாற்று கருத்தோ குறைபாடுகள் எதுவுமே இல்லை. எனக்கு சில கருத்து ஒரு சில கருத்து முரண்பாடுகள், அதாவது வெற்றிக்குமரன் என்ற ஒரு நபர் அங்கே இருக்கிறார்.
ம் ம்
அங்கே போனால் நான் நாம் தமிழர் கட்சியில் எந்த மாதிரியான இடர்பாடுகளாம் சந்தித்தோன்னா களப்பணிக்கு, அந்த களப்பணிகள் அதே மாதிரி திரும்பவும் அங்கே இருக்கும். நான் உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன்.
ஓகே.
இன்னைக்கு நீங்கள் மதுரைக்குள்ள போய் பார்த்தீங்கன்னாங்க, பொதுவாக தமிழக வாழ்வுரிமை கட்சி என்ன பண்ணுவாங்கன்னா, மதுரைக்குள்ள நான் பார்த்த மதுரை நகர்ப்புறங்களில் ஒரு சில சுவர்கள் இருக்கும். அது வருடம் முழுக்க, அதாவது வருடம் முழுக்க வேல்முருகன் படம், தேசிய தலைவர் படம், அந்த கட்சியினுடைய பேர் அது அப்படியே இருக்கும். மற்ற அந்த கட்சியினுடைய மாநில பொறுப்பாளர், மாவட்ட பொறுப்பாளர் பேர் அப்படியே இருக்கும். இது வருடம் முழுக்க இருக்கிறது. இப்போ ஒரு சுவர் விளம்பரம் என்ன செய்வாங்க, இப்போ விடுதலை சிறுத்தைகள் கட்சினா ஆகஸ்ட் மாசம் அவருடைய பிறந்த நாள் வருதா, அந்த ஆகஸ்ட் மாசம் முடிகிறது அந்த சுவர் விளம்பரம் இருக்கும், அடுத்து மற்ற கட்சி அதை வரைவாங்க அப்படி.
கொஞ்ச நாள் ஒருத்தவங்க இருப்பாங்க, அம்மா அழிச்சிட்டு வேற ஒருத்தவங்க எழுதிப்பாங்க. ஆமா. ஆமா, ஆமா. வேற ஒருத்தர் யூஸ் பண்ணிப்பாங்க. ஆமா.
ஆனால் அவர்கள் என்ன பண்ணுவாங்க, நிரந்தரமா ஒரு சுவரில் பெயிண்ட் அடிச்சு எப்பவுமே வச்சிருப்பாங்க.
ம்.
அது சொந்த சுவராக கூட இருக்கலாம் அல்லது தனியாக இருக்கலாம். நான் பார்த்தவரை அப்படிதான் மதுரை மாவட்டத்தில் நகர்ப்புறங்கள்ல பூராமே இருக்கும்.
ம்.
அதுல நீங்க இப்ப போய் பாத்தீங்கன்னா புதுசா சே வெற்றிக்குமரன் அப்படின்னு ஒரு புது, உங்களுக்கு தெரியும்ல, ஒரு ஒரு எழுத்துக்கள் பழமையா இருக்கிறதுக்கு அதுல ஒரு புது வர்ணங்கள், அந்த வர்ண வித்தியாசங்கள் ஒரே மாதிரியான கலர் அந்த இது கொண்டாட முடியாதுல்ல, எஃபிஷியன்சி கொண்டாட முடியாது, அந்த மாதிரி இருக்கும்.
ஓஹோ! புரியுது, புரியுது. ஆமா.
அப்படின்னா என்னன்னா வெற்றிக்குமரன் வந்து அங்கே வந்து திணிப்பாரு, என் பேரை எழுதுங்க, என் பேர் இல்லாம இருக்கக்கூடாது, என்னகிட்ட கேட்காம ஒரு போராட்டம் பண்ணக்கூடாது.
ம்.
அதாவது தமிழ்நாடு முழுக்க ஒரு நாம் தமிழர் கட்சி இருந்தா மதுரை, திண்டுக்கல், தேனி, சிவகங்கை, விருதுநகர் இந்த 5 மாவட்டத்துல மட்டும் ஒரு நாம் தமிழர் கட்சி இருக்கும். அது வெற்றிக்குமரனுக்கான நாம் தமிழர் கட்சி. அதே வேலையை தமிழக வாழ்வுரிமையிலே செய்வார். இது நம்ம பல வீடியோக்களை சொல்லிட்டேன். வேல்முருகனுக்கு வேண்டுகோளாக வச்சேன், அண்ணன் இந்த மனுஷனை வைக்காத, ஏற்கனவே இருக்கிற தமிழக வாழ்வுரிமை கட்சியை வாழ்வை இழக்க செஞ்சிருவார், கட்சியே உருப்பட விடாம பண்ணிட்டு போயிருவார்.
ம்ஹ்ம். ம்.
இது வந்து ஆம புகுந்த வீடுமாங்கல்ல, அது மாதிரி வெற்றிக்குமரன் புகுந்த கட்சின்னு பேராய் பேருனே தயவு செஞ்சு இந்த மனுஷனை கட்சிக்கு வைக்காதீங்கன்னே ஓப்பனாகவே இருந்தா இதன் மூலமா திரும்பவும் ஒரு வேண்டுகோளை வைக்கிறேன். அப்படியே வந்த ஒரு இழிவான பிறவி வெற்றிக்குமரன், சரிங்களா?
சரி, நிறைவா நான் நிறைவா ம்.
அதான் சொல்லிடுறேன். அதனால தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கு நான் போக முடியாததுக்கான காரணம் 2. ஒன்னு வெற்றிக்குமரன், இன்னொன்னு அண்ணன் திமுகவோட ஒரு கூட்டணி. ஆனா எனக்கு வந்து அண்ணன் மேல திமுகவோட கூட்டணியில இருந்தாலும் அவர் ஒரு தனித்துவத்தோட செயல்படக்கூடிய நபர்.
ஓகே, ஓகே.
இன்னைக்கு நாம் தமிழர் கட்சிக்கும் அவருக்கும் எவ்வளவோ கருத்து முரண்கள் இருக்கு. இந்த காணொலியை பாக்குறவங்க கூட கீழே வந்து திட்டுவாங்க, ஏன்னா நீ அடுத்து வந்து வாழ்வுரிமைக்கு போக போறியா, அதனாலதான் அவங்கள புகழ்ந்து அப்படி இல்லை.
போறியா?
நான் வந்து வேல்முருகனை பற்றி தெரிந்த நாள்ல இருந்து, அறிஞ்ச நாள்ல இருந்து, புரிஞ்ச நாள்ல இருந்து இன்ன வரையும் பாக்குறேன். இவ்வளவு நடந்தாலும் வேல்முருகனை ஒரு நாள் கூட நாம் தமிழர் கட்சியை விமர்சிக்க மாட்டார், சீமானை விமர்சிக்க மாட்டார். இந்த இணையதளத்துல எழுதுறவங்க தான் இந்த சீமானனுக்கும் வாழ்வுரிமை கட்சிக்கும் இடையில ஒரு புகைச்சலை உண்டாக்குவாங்களே தவிர அவங்க ரெண்டு பேரும் நேருக்கு நேராக விமர்சிச்சுக்க மாட்டாங்க, அவர்கள் அதை விரும்பவும் மாட்டாங்க. என்றாவது ஒரு நாள் இவர்களெல்லாம் ஒரே தளத்தில் நிற்கக்கூடிய சூழ்நிலை வரும். அதுதான் தமிழ் இனத்திற்கும் சரியாக இருக்கும் என்று நம்புகிறேன். இது வேல்முருகனோ சீமானோ மட்டும் இல்லை, அதுல அண்ணன் விஜயும் கூட சேரலாம், பாமக ஐயா ராமதாஸ், அன்புமணி ராமதாஸ் சேரலாம், சொல்றேன், அண்ணன் திருமாவளவன் அவர்களோட சேரலாம்.
ம். இல்ல அதான் கேட்க வந்தேன். ம்.
ஆனால் என்னுடைய கருத்தெல்லாம் வந்து வன்னியரசு போன்ற நபர்கள் இருக்கும் வரை இப்படி ஒரு கூட்டணியை விடவே மாட்டாங்க.
ம்.
அவங்க வன்னியரசு போன்ற நபர்களுக்கு என்னன்னா, அவர்கள் எம்எல்ஏ ஆவது எப்படி, இந்த இனம் எக்கேடு கெட்டு போனாலும் பரவாயில்லனா, சின்ன பையனா இருந்தாலும் என்னுடைய எதிர்காலம் என்பது ஒரு எம்எல்ஏ ஒரு அமைச்சர் எனக்கு போதும்னு நினைச்சா நான் வேற கட்சிக்கு போயிடலாம்.
ம்.
ஆனால் என் இனத்திற்கான விடுதலை வேணும்னா அதற்கு சரியான கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் நினைக்கிறேன். இந்த மாதிரியான எண்ணங்களை சீமானும் அவரது தலைமையும் தான் விதைக்குமே தவிர விடுதலை சிறுத்தைகளோ அண்ணன் திருமாவளவனை விதைக்க மாட்டார். அதற்கு ஒரு நல்ல உதாரணம் வன்னியரசு.
சரி, நான் உங்களுக்கு நிறைவாக கேட்க விரும்புறது, இன்றைக்கு தமிழக வெற்றி கழக தலைவர் திரு விஜய் அவர்களுடைய இரண்டாவது மாநில மாநாடு நடக்க போகுது. அதே மாதிரி நீங்கள் குறிப்பிட்ட மதுரையில் நடக்க போகுது. நிறைய பேர் சொல்றாங்க 30 லட்சம் பேருக்கு மேலே வருவாங்க தொண்டர்கள் அப்படின்லாம் வந்து சொல்றாங்க இல்லையா? விஜயுடைய மாற்று அரசியலை ஒரு நாம் தமிழ் கட்சியோட நிர்வாகி எப்படி பார்க்குறீங்க?
விஜய் அண்ணன் தனக்கு இருக்கக்கூடிய பலம் என்ன பலவீனம் என்னன்னு உணரலையோ நான் நினைக்கிறேன்.
உணரல.
உணரலை. இன்ன வரையும் அண்ணன் விஜய் அவர்களுடைய முழுமையான அரசியல் தெரியல நம்மளுக்கு.
ஆஹா. ம், ம்,
நாம ஒரு மாநாடை பார்த்துருக்கோம், அதுக்கப்புறம் சில சில போராட்டங்களை பார்த்துருக்கோம். என்னை பொறுத்தளவு நான் முழுமையாக நினைக்கிறது என்னன்னா, விஜய் அண்ணன் தன்னுடைய ஒரு சுய முடிவிலேயோ சுய சிந்தனையிலேயோ எந்த வகையான போராட்டமோ ஆர்ப்பாட்டமோ அறிக்கைகளை வெளியில வரல அப்படின்ற நான் நம்புறேன். அங்க இருக்கக்கூடிய வியூக வகுப்பாளர்கள் விஜய் அண்ணன் என்ன செய்யணும், அரசியல் ரீதியாக அவர் என்னென்ன நகர்வுகளை செய்யணும்னு அவர்கள் வந்து வழிநடத்துறன்ற பேர்ல ஒரு கட்டமைப்புக்குள்ள வச்சிருக்காங்க. அந்த கட்டமைப்பை மீறி அண்ணன் விஜய் செயல்பட முடியலையோ அப்படின்றது எனக்கான ஒரு ஐயப்பாடு. நான் விஜய் அண்ணன்கிட்ட எதிர்பார்க்கிற ஒண்ணு, நான் ஒரு விஜய் ரசிகர் சினிமா துறைக்கு மட்டும். ஆனால் அதை தாண்டி அவர் ஒரு தமிழ் தேசிய அரசியலை பேசுவார் என்று எதிர்பார்த்த ஒரு நபர். மாறாக தமிழ் தேசியமும் திராவிட தேசியமும் இந்த மண்ணின் இரண்டு கண்கள்னு பேசிட்டு போயிட்டார். ஆனா நான் இப்ப அவர்கிட்ட எதிர்பார்க்கறது என்னன்னா, அண்ணன் விஜய் அவர்கள் சுயமாக இறங்கணும். 38 மாவட்டங்கள் இருக்கு. எத்தனை மாவட்ட செயலாளர்களோ மாவட்ட செயலாளர்களை மட்டும் நினச்சி வர வச்சு அவர்களுடைய கருத்துக்கள் என்னன்னு கேட்கணும்.
ம்.
அவர்களுடைய தேவை என்ன, வேண்டுகோள் என்ன, அதை கேட்கணும். உன் மாவட்டத்தில் என்ன பிரச்சனை, மற்ற கட்சிக்கும் நம்ம கட்சிக்கும் என்ன வித்தியாசம், மற்ற கட்சியினுடைய தலைவர்களுக்கும் நான் இந்த கட்சியினுடைய தலைவராக இருக்க விஜய்க்கும் என்ன வித்தியாசம், என்னகிட்ட நீ என்ன எதிர்பார்க்குற, நான் எப்படி என்னில் மாற்றம் செய்ய வேண்டும், நீ எப்படி உன் மாவட்டத்தில் மாற்றத்தை எதிர்பார்க்குற, நான் ஒரு தலைவனா உன் மாவட்டத்தில் வந்து என்னென்ன செஞ்சா சரியா இருக்குன்னு எதிர்பார்க்குறேன், இப்படி பேசணும்.
ம், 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 ம்.
அவங்கள்ட்ட இருந்து இன்புட்டை வாங்கணும். தொண்டர்கள்ன்ற தாண்டி உங்களுடைய மாவட்ட செயலாளர்கள் அவங்கள்ட்ட கட்சியினுடைய சூழ்நிலை என்ன, உள்கட்டமைப்பு என்ன, அதுல நான் ஒரு தலைவனாக எப்படி உன் தொகுதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை கையில் எடுக்கணும், அறிக்கை விடணும். அன்றாட பிரச்சனைகள் இருக்கும். நீங்க ஒவ்வொரு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலையும் போய் பாருங்க, திங்கக்கிழமை காலையில ஒவ்வொரு திங்கக்கிழமை காலையிலையும் ஜிடிபின்னு சொல்லக்கூடிய குறைதீர்ப்பு முகாம்கள் நடந்துகிட்டே இருக்கு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துல.
ஆமா.
அப்ப அங்க ஒவ்வொரு வாரமும் நடக்குதுன்னா அந்த அளவிற்கு பிரச்சனைகள் இருந்துகிட்டு இருக்குன்னு அர்த்தம். அப்ப ஒரு சின்ன சின்ன பிரச்சனையா மாவட்ட ஆட்சியர்கிட்ட போங்க, அதுலயே பெரிய பெரிய பிரச்சனையா அதை எப்படி ஒரு கட்சி கையில எடுத்து அந்த மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வை கொடுக்க முடியும், அதன் மூலமா அவர்கள் எப்படி அரசியல் செய்ய முடியும், மக்களுக்கான கட்சியாக அதை மாற்ற முடியும் அப்படின்னு அவங்க பேசுறது. ரெண்டாவது, ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் கண்டிப்பாக ஒரு கட்டமைப்பு, உள்கட்டமைப்பை சரி செஞ்சுட்டு அங்க இருக்கக்கூடிய ஒரு தலைமை என்பது எப்படி போய் ஒரு மாவட்ட ஆட்சியரை அணுகுவது, ஒரு எஸ்பி கிட்ட போய் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் எப்படி அணுகிறது, ஒரு ஆர்ப்பாட்டம் போடுறதுக்கு எப்படி அனுமதி வாங்குறது, எப்படியெல்லாம் கட்சியினுடைய உள்கட்டமைப்பை சரி செய்யறது, எப்படியெல்லாம் மக்களோட பிரச்சனையை போய் மக்கள்கிட்ட போய் அணுகிறது, மக்களுடைய பிரச்சனைகளுக்கு எப்படியெல்லாம் தீர்வு ஏற்படுத்துறது, இப்படின்ற ஒரு தலைமை வந்து தன்னுடைய பொறுப்பாளர்களுக்கு ஒரு வழிகாட்டணும், பயிற்சி பட்டறைகள் நடத்தணும். அந்த மாதிரியான முகாம்கள், பயிற்சி முகாம்கள், பயிற்சி பட்டறைகள் நடத்தினதாக எனக்கு தெரியல. ஏன்னா இன்னைக்கு விஜயனுடைய ரசிகர்கள் ரசிகர்களாக ரா மெட்டீரியலா இருக்கான். அவனை நீங்க உருமாற்றணும்னு நான் சொல்ல வரேன். வெறும் இரும்பா மட்டும் இருந்தால் நம்மளுக்கு பயன்படாது. அதை வந்து ஆயுதங்களா நம்ம செய்யணும், அல்லது உபகரணங்களா நம்ம செய்யணும். ஒரு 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 இரும்பு இரும்பா இருக்கிறதுக்கு மம்பட்டியாவோ கடப்பாறையாவோ கோடாரியாவோ இருந்தா தான் அது விவசாயத்திற்கோ ஒரு வேலைக்கோ பயன்படும். வெறும் ரா மெட்டீரியலா மட்டும் ஒரு வெறும் இரும்பா மட்டும் இருந்தாக்க எதுக்கும் பயன்பட முடியும். அப்ப நான் என்ன சொல்றேன், உங்களிடம் இருக்கக்கூடிய மிகப்பெரிய உங்களுடைய பலம் என்னன்னா உங்களுடைய ரசிகர்கள்.
பயன்படாது.
என்ன சொல்லணும்னா அவர்கள் பூரா இளைஞர்கள், தமிழக இளைஞர்கள், பல லட்சம் இளைஞர்கள் உங்கள் பின்னாடி நிற்கிறாங்க. அவங்கள வழி நடத்துறதுக்கு சரியான வழிகாட்டிகள் இல்லை அப்படிங்கிறது நான் வெளியிலிருந்து பார்க்கையில எனக்கு தோணுது. ஒருவேளை உங்களுக்குள்ள எப்படி இருக்கோ, நீங்க எப்படி திட்டமிடுறீங்களோ, அடுத்த மாநாடு வரப்போது அதுக்கு எப்படி திட்டமிடுறீங்களோ எனக்கு தெரியாது. ஆனால் வெளியிலிருந்து பார்க்கக்கூடிய எங்களுக்கு ஒரு ஒரு என்ன சொல்ற சரியான மேய்ப்பர் இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
அவங்கள ஒழுங்குபடுத்தி வழிகாட்டுவதற்கு, அதாவது பல பல நூறு ரயில் பெட்டிகள் தயாரா இருக்கு ஓடுவதற்கு, அதை ப்ராப்பரா வந்து வழிகாட்டி இழுத்துட்டு போறதுக்கு ஒரு நல்ல என்ஜின் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் வேணும்னு நான் நினைக்கிறேன். அப்படியான என்ஜின்களை நீங்க உருவாக்க தவறீங்களோ, அப்படியான என்ஜின்களை நீங்க வந்து வழிநடத்த தவறீங்களோ அப்படின்ற எண்ணம் வெளியில இருந்து பாக்குற எங்களுக்கு இருக்கு. அதை உங்க மேல வைக்கிற விமர்சனமா பார்க்காதீங்க. உங்களுடைய வளர்ச்சியில எங்களுக்கும் ஒரு பங்கு இருக்கு. அந்த பங்கா நாங்க எங்களுடைய விமர்சனங்களை சொல்றோம். இந்த விமர்சனங்கள் எல்லாமே வந்து உங்களுடைய வளர்ச்சியை பயன்படும் தான் சொல்றோம். நீங்க அழிஞ்சு போகணும்னு நாங்க ஆசைப்படல. இங்க பல தேசிய கட்சிகள் தமிழ் தேசியத்துக்குன்னு உருவாகணும். கண்டிப்பாக நீங்கள் பேருக்கு வேணா திராவிடம் பேசுங்களே தவிர நீங்கள் பேசக்கூடிய திராவிடம் என்பது தமிழருக்கானதான். நீங்க வெறும் ஐடியாலஜிக்காக பெரியாரை தூக்கிறீங்களே தவிர பெரியாரை பத்தி உங்களுக்கு எந்த வகையான பெரிய ஏற்புடைய கருத்துக்களும் அங்கே இருக்க வாய்ப்பில்லைன்னு நினைக்கிறேன்.
ம். ம்.
நீங்கள் இந்த மண்ணில் ஆரம்பிக்கப்பட்ட மற்றும் ஒரு கட்சி இந்த மண்ணுக்கான கட்சியாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். திமுக மாதிரி திராவிடம் என்ற ஒரு சித்தாந்தத்தை விதைக்கணும், RS மாதிரி இந்துத்துவான்ற ஒரு சித்தாந்தத்தை விதைக்கணும்ன்ற உங்களுடைய நோக்கம் இல்லை. என்னை நம்பி என்னுடைய படத்தை வெற்றி பெற செய்த இளைஞர்கள் வாழக்கூடிய அந்த தமிழ் தேசத்திற்கு நான் மீண்டும் ஏதாவது செய்ய நினைக்கிறேன். ஆகவே அரசியலுக்கு வர்றேன், தலைமை இருக்கிறேன் நீங்க நினைக்கிறீங்க. அந்த தலைமையை இன்னும் சீரிய முறையில் செய்யணும். நிறைய நீங்க வெளியில வரணும். முதல் எடுத்தவொடனே விஜய் என்ன அணுகுவதற்கு எளிமையான நபரா மாறுங்க.
ம். ம். ம்.
நீங்க இந்த தமிழ்நாட்டுல எங்க இருக்கிறீங்க, எப்படி இருக்கிறீங்க, உங்களை பார்க்க முடியுமா, உங்களை பேச முடியுமா அப்படிங்கிறது எங்களை மாதிரி வெளியில இருக்கவங்களுக்கு தெரியாம இருக்கிறதா தப்பு இல்லை.
ம்.
உங்க மாவட்ட செயலாளர் நினைச்ச உடனே உங்களுக்கு ஃபோன் பண்ண முடியுமா? இங்க பாருங்க, சீமானனோட நான் நீ இப்ப மனசாவத்துல இருக்கேன், நான் முதல் நல்லா பேசிக்கிட்டு இருந்த காலகட்டத்துல நான் ஒரு குரல் பதிவு அனுப்புனா குறைந்தபட்சம் ஒரு மணி நேரத்துல வந்துடும் பதில்.
Okay, okay.
நான் அழைச்சினாக்கா உடனே எடுத்துருவாரு.
ம்.
உடனே நான் மாநில பொறுப்புல இருக்கும். இல்லைனால் நான் அழைச்சினேன் எடுக்க முடியல அப்படின்னாக்கா ஒரு மணி நேரத்துல கால் வந்துடும்.
ம்.
குறைந்தபட்சம் 24 மணி நேரத்திற்குள் எனக்கான பதில் அழைப்பாவோ குரல் பதிவோ வந்துடும்.
ம்.
ஒரு மெசேஜ்னாச்சும் வந்துடும் சீமானுடைய கைபேசியில இருந்து.
ம். ம்.
அப்படி விஜய் என்னன்னா அந்த மாநிலத்தில் இருக்க யாராவது ஒருத்தர் ஒரு மாநில பொறுப்பாளர், நீங்க நான் இங்க தலைமையில் இருக்கக்கூடிய அண்ணன் ஆதவ் அர்ஜுனாவோ புசி ஆனந்தோ அல்லது ஜான் ஆரோக்கியசாமி இவர்களை தவிர்த்து ஒரு 5-6 10 பேரை தவிர்த்து வேற யாராவது ஒருத்தரை சொல்லுங்க.
ம்.
ஒரு திருநெல்வேலியில இருக்க ஒரு பொறுப்பாளர் விஜய் கிட்ட பேச முடியுமா? மாநில பொறுப்பாளர், கோவையில் இருக்க ஒரு மாநில பொறுப்பாளர், தஞ்சாவூர்ல இருக்க ஒரு மாநில பொறுப்பாளர், திண்டுக்கல்ல இருக்க ஒரு மாநில பொறுப்பாளர், நத்தத்துல இருக்க ஒரு மாவட்ட பொறுப்பாளர் விஜய் கிட்ட பேச முடியுமா?
ம். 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 ம்.
குறைந்தபட்சம் ஒரு மாவட்டத்துக்கு ஒருத்தர்னாச்சும் 38 பேர்னாச்சும் உங்கள்ட்ட தொடர்புல இருக்கணுமா இல்லையா?
ரைட்.
மாநில பொறுப்புன்னு Chennai யில உங்களை சுத்தி இருக்கிறவங்கள்ட்ட நீங்க தொடர்புல இருக்கிறதுக்கு பேர் தொடர்பு இல்ல.
ம்.
திருநெல்வேலியில ஒரு பிரச்சனை, புஸ்ஸி ஆனந்த் என்ன ரிப்போர்ட் கொடுக்குறாரோ அதான் ரிப்போர்ட் நீங்க இருந்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி நீங்க கிராஸ் செக் பண்ணுவீங்க?
ம். ம்.
ஏதாவது ஒரு மீடியாக்காரரோட நீங்க தொடர்புல இருக்கீங்கன்னு சொல்லுங்க. மீடியாவுல பெரிய ஓனரா இருக்கிறவர்கிட்ட நீங்க தொடர்புல இருந்து பிரச்சனை இல்லை. அன்றாடம் இருக்கக்கூடிய ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு ரிப்போர்ட்டர்கிட்ட நீங்க தொடர்புல இருப்பீங்களா? உங்கள்ட்ட யார் உங்க கட்சியினுடைய நன்மை தீமைகளையோ வெற்றி தோல்விகளையோ வளர்ச்சியோ வீழ்ச்சியோ உண்மையான கருத்தை உங்கள்ட்ட சொல்றதுக்கு யார் இருக்கா? உங்கள்ட்ட பொட்டுல அடிச்ச மாதிரி சொல்லணும்.
ம்.
நீங்க செய்யற சரி, நீங்க செய்யற தப்பு, இதை செஞ்சிருந்தா நல்லா இருந்திருக்கு, இதை செய்யாதனால இப்படி பிரச்சனை ஆயிருக்கு.
ம்.
புரியுதா? அதாவது இதைத்தான் செய்யணும்னு கட்டளையிடுற நண்பர்கள் வேண்டாம், இதை செஞ்சா நல்லா இருக்கும்டான்னு சொல்ற நண்பர்கள் உங்க மத்தியில இருக்கணும். அரசியலுக்கு அப்பாற்பட்டு நீங்கள் அரசியல் வெற்றி பெற வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தோடு இருக்கக்கூடிய நலன் உரிமைகள் உங்களை சுத்தி இல்லை. பணத்திற்காக வியூகம் வகுக்கக்கூடிய நபர்கள், நான் ஓப்பனாகவே தான் சொல்றேன், பணத்திற்காக வியூகம் வகுக்கக்கூடிய நபர்கள் முழுமையாக உங்களுடைய வெற்றியவோ உங்களுடைய நன்மையவோ மட்டும் கருத்தில் கொண்டு செய்ய மாட்டார்கள், பேச மாட்டார்கள். மாறாக அதில் அவர்களுடைய எதிர்காலமும் ஒன்று இருக்கும்.
ம். ம்.
அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. இதை நீங்க அண்ணன் விஜய் அவர்களுக்கு இந்த காணொலி போகும்னு நான் நம்புறேன். அவர் இதை கேட்பார் நம்புறேன். அண்ணன் விஜயை அணுக முடியாத தலைவராக எல்லா பேரும் பார்க்கறாங்க. இது உங்க தொண்டர்களின் மூலமாக எங்களுக்கு கிடைக்கிற தகவல்கள். இதை சரி செஞ்சுக்கிறது செய்யாது உங்க விருப்பம். நீங்கள் மற்றும் ஒரு மாற்று அரசியலாக இருக்க வேண்டும் என்று நான் நம்புகிறோம். நீங்கள் அடுத்து ஒரு கமலஹாசனாகவோ, அடுத்து ஒரு சரத்குமாராகவோ, அடுத்த ஒரு ரஜினிகாந்தாவோ மாறிடாதீங்க அரசியல்ல. நான் சினிமா துறையில சொல்ற அரசியல்ல. என்னுடைய கணிப்பு சரியா இருந்தால் இப்ப நான் சொன்னது குறைந்தபட்சமாவது அவர் மாற்றிக்கொள்ளாவிட்டால் 2026க்கு அப்புறம் மற்றும் ஒரு சரத்குமாராக அல்லது மற்றும் ஒரு கமலஹாசனாக ஒரு சீட்டுக்கு ரெண்டு சீட்டுக்கு வேற கட்சியில போய் சரணாகதி அடையணும், அல்லது அரசியல் விட்டே ஒதுங்கி மீண்டும் சினிமாவுக்கு போகக்கூடிய சூழ்நிலை உருவாகும். இது அந்த கட்சியும் அந்த தலைமையின் மீது இருக்கக்கூடிய ஒரு பற்றின் காரணமா நான் சொல்றேன், ஒரு மரியாதை காரணமா சொல்றேன், அவ்வளவுதான். நான் எப்பவும் நாம் தமிழர் கட்சிக்காரன். நாம் தமிழர் பார்வையில இருந்து இன்னொரு கட்சி அழிகிறதை நாங்கள் விரும்பவே மாட்டோம். நாங்கள் போட்டியாளரை வெல்ல வேண்டும் என்று நினைப்பவர்கள், போட்டியாளரை அழிக்க வேண்டும் என்று நினைக்கும் திராவிட கட்சிகள் அல்ல. நன்றி, வணக்கம்.